ஆண்டின் பொதுக்காலம் பதினோராவது வாரம் சனிக்கிழமை அன்னை மரியாவுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நாள். இளம் துறவியான புனித அலோசியஸ் கொன்சாகாவினுடைய நினைவு நாளை இந்த நாளிலே நாம் கொண்டாடுகிறோம். ஆண்டவர் இயேசுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உயிர் வாழ எதை உண்பது, எதை உடு எதை குடிப்பது, எதை உடுத்துவது என்று கவலை கொள்ள வேண்டாம். அந்தந்த நாளுக்குரிய தொல்லை போதும் என்று இன்றைய நற்செய்தி வழியாக ஆண்டவர் இயேசு அழகுற தெள்ளத் தெளிவாக எடுத்து சொல்கிறார். இன்றைய முதல் வாசகத்திலே தன்னுடைய வலுவின்மையை பெருமை பாராட்டுகிற பவுலடியாரை தன்னுடைய வாழ்விலே முழுமையாக இயேசுவுக்காக உழைத்த அந்த சூழலை நம்மால் காண முடிகிறது. அன்பா அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வாழ்வில் இருக்கின்ற கவலைகளை கடந்து, அடிப்படை வாழ்வின் தேவைகளை கடந்து கடவுள் மீது நாம் கொண்டிருக்கிற நம்பிக்கையிலே வாழ்வு பெறுவோம். இறைவனை ஒப்பற்ற செல்வமாக பற்றி கொள்ள வரம் கேட்போம், மன்றாடுவோம். அன்பே உருவான இறைவா, இன்றைய இளம் புனு புனிதரான புனித அலோசியஸ் கொன்சாகாவினுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி, அன்னை மரியாவின் அடிச்சுவடுகளை பின்பற்றி நாங்கள் உம்மையே நம்பி உம்மீது மட்டுமே நம்பிக்கை கொண்டு வாழ வாழ்வுக்கு வேண்டிய வரங்களை பெற்றுக்கொள்ள அருள் தாரும். ஆமென்.